வணக்கம். ஸ்லிம் சிவகாசியோட அடுத்து இன்றைய பதிவில் இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறாங்க hydra facial, hydra facial, hydra facial, hydra facial அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது அந்த ஹைட்ரா ஃபேஷியல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கின்னுக்கு தேவையான சிரமை எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த மெயினாக வந்து எந்த ஸ்கின்னுக்கு எந்த சிரம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த ஹைட்ரா ஃபேஷியலோட ஹைலைட்டு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஹைட்ரா ஃபேஷியலுக்குரிய ஹிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கினாலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ருபீஸுக்கு மேலே அந்த ஹிட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 7 in 1, 5 in 1, 10 in 1ன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. ஸோ அதுக்கு தக்க ஃபீஸ், அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது வேறுபடும். அப்போ இந்த ஃபேஷியலை ஒரு பார்லரில் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 2.5லேருந்து 3000 வரைக்கும் ஃபீஸ் வாங்கினா மட்டும்தான் அவங்க வந்து அந்த மிஷினரி சார்ஜ், அந்த ஃபேஷியலுக்கு உண்டான திங்ஸ்க்குரிய சார்ஜ் ப்ளஸ் ஒரு பண்ணி விட்ற பியூட்டிஷியனுக்குரிய ஃபீஸ் எடுக்க முடியும். அப்போ இதை விட குறைவான கட்டணத்தில் பண்ணுறாங்களே, அது எப்படி அப்படின்னா பண்ணுவாங்க. பட் அது வந்து ஹைட்ரா ஃபேஷியல் ஹிட்டாக இருக்காது. ஹைட்ரா மிஷின் வச்சு நார்மல் ஃபேஷியல்ஸை அந்த ஹிட் வச்சு நம்ம கை வண்ணங்களால் ஒரு ஃபேஸை வந்து அழகுற கொண்டு வர முடியும். ஸோ நம்ம பார்லரில் ஹைட்ரா ஃபேஷியலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஹைட்ரா ஃபேஷியல் விரும்புகிறவங்க நம்ம பார்லரை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி விலை கூடின அந்த ஹைட்ரா ஃபேஷியலை நீங்கள் எவ்வளவுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வரலாம். காமனாக நீங்கள் பண்ணக்கூடிய ஹை 1000 ருபீஸ்க்கு மேலே பண்ணக்கூடிய எல்லா ஃபேஷியலுமே நம்ம ஹைட்ரா ஃபேஷியல் மிஷின் வச்சு பார்த்திங்கன்னா 1500க்கு பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஹைட்ரா ஃபேஷியல் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 2000ல் பண்ணுறோம். இதில் வந்து இதுலேயும் நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்குறோம். என்ன அப்படின்னா நம்ம ஹைட்ரா ஃபேஷியல் வந்து மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்லருக்கு மொத்தமாக பண்ணுறதுனால ஒரு சலுகை கிடைக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட சலுகையாக கொடுத்து நம்ம பார்லரை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கணும். நம்மளும் தரமானது தான் நடத்துகிறோம், சிவகாசியில் இருக்கிற பார்லர் தான் பெஸ்ட் அப்படின்னு இல்லாமல் திருத்தங்கலையும் ஒரு பெஸ்ட் பார்லர் இருக்குது அப்படின்னு எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்க தான் இந்த முயற்சிகள். ஸோ ஹைட்ரா ஃபேஷியல் வேணுங்கிறவங்களும் நார்மலாக ஒரு ப்ரைடலுக்கு ஃபேஷியல் வேணுமா தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம ஸ்லிம் சிவகாசியை. ஹைட்ரா ஃபேஷியல் வந்து பார்த்திங்கன்னா 2000க்கு குறைஞ்சி யாராலையும் கம்மியான ப்ரைஸில் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறது ஹைட்ரா ஃபேஷியலாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. இது வந்து எனது தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்கள் வந்து உங்கள் அனுபவத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம்.